ஏன் பாப்பா என்ன சமையல்?
இன்னைக்கா இன்னைக்கு எனக்கு பிடிச்ச குழம்பு.
ஆ ஆ
இவங்களுக்கெல்லாம் பிடிக்காது. அதனால சுகாசு பழைய சோறு இருக்குதாம்மா, நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்குது. காலையில செஞ்ச கீரை கொஞ்சம் இருக்குது, அதை விடுங்க.
ஆ ஆ
சுண்டக்காய் குழம்பு
அட்டே பாவக்காய் குழம்பு மாதிரி டேஸ்ட் வரணும், அப்போ தான் எனக்கு பிடிக்கும்.
சூப்பரா இருக்கு.
அது கிடக்குதுங்க நண்பர்களே, கொலை கொலைய பிடிச்சி.
என்ன இன்னும் காய் முத்தோன்னு சின்ன சின்னதா இருக்குது.
பரவாயில்ல, இளங்காயிலேயே நல்லா இருக்கும்லோ.
ம்
நான் வெய் ஏன்னா எனக்கு அந்த பாவக்காய் குழம்பு டேஸ்ட் வந்தால் வேணால் ரொம்ப பிடிக்கும்.
இவங்க அப்பா கூட குழம்பு மட்டும் ஊற்றி சாப்பிட்டுக்கோ. அப்படி இந்த ரெண்டு குழந்தைங்களும் ஆராதனா கூட தெரியும். இந்த சுகாஸ் இருக்குதே, சுகாஸ் இருக்குது பாரு, பெரிய இது பேசுறது.
அவங்களுக்காகவே வைக்காத விட்டுருப்பேன்னு நினைக்கிறேன் நீ. என்
பையன் பாத்தீங்கன்னா துளி உண்டா கேள்வியெல்லாம் பயங்கரமா கேக்கு.
என்ன இப்படி இந்த குழம்பையே வச்சுட்டுக்கிறா ரெண்டு நாளாக அப்படிங்கிறது
என்னென்ன பேசுது, சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிற என்னையுமே எங்க செஞ்சு தர கரெக்டா ஒன்றும் செய்யறதில்ல அப்படிங்கிறது.
அப்படிங்கிறது பெரிய மனசு நாட்டு பேசுறதுங்க. ஆனால் திங்கிறது பார்த்தீங்கன்னா,
ஆனா நானு திட்டி விட்டுருவேன், அப்படியெல்லாம் பேச கூட கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப ஏன் நீ இப்படி சொல்றேன்னு பெருசாயி சோறாக்கி தள்ளி சொல்லுவியாட்டக்குன்னு திட்டி விட்டுருவேன்.
ஆனால் கா பாக்ஸில் கொண்டு போன சோத்தை அப்படியே கொண்டாந்து கீழே கொட்டுது பாப்பா.
ஆஹ்
அநியாயம் பண்ணுது, வேஸ்ட் வேஸ்ட்டாக பண்ணுது சுகாசு.
ஆமா, சுகாஸ் ஆராதனா கூட ஒரு சுமாருங்க. சுகாஸ் பாதி சாப்பாட்டுக்கு ஒண்ணு சொன்னா கேக்க மிஸ்ஸு கிட்ட சொல்லிடலான்ட்டு இருக்கிற இனிமே.
நாராயண பாக்ஸ்லேயும் கூட கொஞ்சம் தான் இருக்குது. இது மூணு பாக்ஸில் முழுசாக கிடக்குதுங்கிற. அப்படி தயிரோடையும் காய்கறி அத்தனை பீன்ஸ் கேரட்டோட அப்படி எடுத்து கோழிக்கு வீசுகிற பையன் நம்பவுமே குறும்பு இப்போல்லாம்.
ஆமா. ம் ம் இவனுக்கு
அங்கே போய் ஏதாவது ஸ்நாக்ஸ்க்கு சமோசாவெல்லாம் வாங்கி சாப்பிடுதா?
அப்படியெல்லாம் இல்ல, அவன் எப்பயுமே சாப்பிடுறது சரியா ஊட்டி விட்டா தான் சாப்பிடுவ தெரியாதா? ஸ்நாக்ஸ் போய் உனக்கு அவ்வளவு சாப்பிடுவாங்களா?
ரெண்டே பாதை
எப்பயுமே சின்ன வயசுல இருந்தே ஊட்டி விட்டா நம்ம சாப்பிட்டுக்கு ஆளு. ஊட்டி விடலைன்னா அத கோழி கொத்துற மாதிரி ஒரு மணி நேரம் ஆகுது.
இப்படியெல்லாம் இருந்தால் அப்புறம் குடல் கீது ஏதாச்சும் சுருங்கி போயிரு.
இதுக்கு பயந்துட்டா வீட்டுல ஊட்டி ஊட்டி விட்டுறது நான். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து சுண்டைக்காய் குழம்பு, தக்காளி புளி ரசம். உங்க வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள். பசி மத்தியானம் சாப்பிடவே இல்லைங்க, பசிக்குது பயங்கரமா.
ஆமாங்க நண்பர்களே, போயிங்க சுண்டைக்காய் குழம்போடு சாப்பிட்றேன்னு ஒம்பது மணி பத்து மணி ஆகுங்க நாங்கள் சாப்பிட்றக்கு.
இது சாப்பிட்டு பார்த்து சொல்றேன் எப்படி இருக்குன்னு.
அப்புறம் மழை மேலே பிடிச்சிக்குதுங்களோ இப்போல்லாம், ஆடு மாடும் மேய்க்கிற கூடுறதில்ல.
ரசம்.
சாயங்காலம் நாலு மணி ஆனாவே கடமுட கடமுடன்னு ஒரே இடி மின்னல் தான்.
ம்
எல்லா ஊர்லேயும் இப்படித்தான் பெய்யுதுங்களா என்னன்னு சொல்லுங்க நண்பர்களே.
தீபாவளி பர்ச்சேஸ் தீபாவளி பர்ச்சேஸ் வீடியோ போட சொல்லியிருந்தீங்க.
தொடர்ந்து பெய்யுதுங்க மழை.
நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணலைங்க, அதனால வீடியோ போடல.
ஆமாங்க, போய் எடுத்துகிட்டு வர வச்சு சொல்லணுங்க குழந்தைகளுக்கு எல்லாமே. பாவக்காய் குழம்பு மாதிரி நல்லா இருக்குதா?
எனக்கு சூப்பரா இருக்குது. உனக்கு எப்படி இருக்குமோ தெரியல.
எனக்கும் சூப்பராக இருந்துட்டா பரவாயில்லையே.
உண்மையாலுமே
ஆமாங்க நண்பர்களே, நாங்கள் யார் வந்தாலும் ஏதோ ஒரு காய்கறி இருந்தால் கொடுத்துடுமா, இல்லைன்னா சுண்டைக்காய் வேணால் கொலை கொலையே கிடக்குது இதை கொண்டு வாங்கன்னு கொடுத்துட்றது.
ஒரு துளி கூட கசப்பு காய்
இது கசக்காது. காட்டுக்குள்ளே இருக்கிற சுண்டைக்காய் மட்டும்தான் கசக்கு, இது கசக்காது, கசப்படிக்காது.
இதையுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
சரி, இனிய இரவு வணக்கங்க. வாங்க வாங்க, சுண்டைக்காய் குழம்பும் இப்போ தக்காளி ரசம் சாப்பாடு தான் எங்கள் வீட்டிலைங்க.
பாய், அடுத்த வீடியோல பார்க்கலாம். நாளைக்கு நாளைக்கு தீபாவளி பர்ச்சேஸ் போக வீடியோ பாருங்க.
சாப்பிடல வாங்க.
பாய்.
ஆமாங்க நண்பர்களே, போய் துணியெல்லாம் எப்படி டிசைன் எட்டு வருதுன்னு தெரியல. எங்கள் பாப்பா பட்டர்ஃப்ளை மாதிரி ஒருக்க எட்டு வந்து எனக்கு பிடிக்கவே இல்லைனே. அப்புறம் பார்த்தா கா போட்டு விட்டதுக்கப்புறம் சூப்பராக இருக்குது. மாடர்ன் கேர்ள் மாதிரி ஆகிடுது எங்கள் ஆராதனா.
ஆராதனா குட்டி.
வணக்கம்.